வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
புளியங்குளம்.
புளியங்குளத்துல இருந்து வரீங்க.
ஆமா.
சரி, ஓகே. ஒரு கண்ணு மாடு வாங்கிருக்கீங்களோ?
ஆமா, கண் மாடு.
நல்ல ஜெர்சி கிராஸான அருமையான மாடு வாங்கிருக்கீங்க, நல்ல மடி செட்டோட. சரி, மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குங்க?
மாடு மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு. பல்லு எப்படி இருக்கு?
பல்லு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்கு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காலங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. மாடு இன்னும் கரெக்டா எவ்வளவு நாள் இருக்கும்?
2 மாசம்.
2 மாசம் கரெக்டா ஆகுது, அப்படிதானே?
ஆமா.
சரி, ஓகே. மாடு கறவை எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ?
கறவை 9.
9 இருக்குன்னு சொல்லியிருக்காவ. ஒரு 4, 5 இருக்குன்னு சொல்லியிருக்காவ, அப்படிதானே?
சொல்லியிருக்காங்க.
உங்க கணிப்பு எவ்வளவு இருக்குங்க?
நான் 8 பார்த்தேன்.
ஆ?
8.
8 கண்டிப்பா இருக்கும், அப்படிதானே? விலை எவ்வளவு சொன்னாவ?
விலை 45 ரூபா சொன்னாங்க.
45,000 ரூபா சொன்னாங்க. நீங்க பாத்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்க 30 ரூபாய் மதிச்சோம்.
30 ரூபாய்க்கு தான் கணிச்சிய.
கணிச்சோம்.
10,000 கம்மியா தான் கணிச்சிய, அப்படிதானே? சரி, ஃபைனல் எவ்வளவு முடிச்சிருக்கிய?
கடைசியில் 35.
35 முடிச்சிருக்கிய, அப்படிதானே? தூரிலாம் பாத்துல எப்படி?
ஆ, நல்லா பார்த்தோம்.
தூரிலாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சுழி பாத்துல எப்படி?
சுழியெல்லாம் நல்லா இருக்கு.
சுழிலாம் இருக்கு. எந்த சுழி பிரச்சனை இல்ல, அப்படிதானே? வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல நாலு மாடு இருக்கு.
நாலு மாடு வச்சிருக்கீங்க. செவல மாடு வச்சிருக்கீங்களா, கருப்பு மாடு வச்சிருக்கீங்களா?
அது பூரா கருப்பு தான்.
கருப்பு.
கருப்பு.
செவல. எது நல்லா இருக்கியா? கருப்பு மாடு நல்லா இருக்கா, செவல மாடு நல்லா இருக்கா?
செவல மாடு தான் எங்களுக்கு பிடிக்கும்.
செவல மாடு. செவல மாடு எதனால நல்லா இருக்குன்னு சொல்லுதியா?
சந்தன கலர்லாம் எங்களுக்கு பிடிக்கும்.
சந்தனங்களை தான் நல்லா பிடிக்கும், அப்படிதானே? பால் எது திக்கா இருக்கும்?
பால் செவல இல்ல.
செவல தான் நல்லா இருக்கும், அப்படிதானே? சரி, ஓகே. எந்த புண்ணாக்கு கொடுத்தா நல்ல பால் இருக்கியா?
குச்சி புண்ணாக்கு, கோதம்பத்தோடு.
கோதம்பத்தோடு. இது கொடுத்தா நல்லா பால் இருக்கு, அப்படிதானே? சரி, ரைட். மாடு இப்ப லாபம் இருக்கா இல்லையா?
லாபம் இருக்கு.
லாபம்.
வணக்கம்ண்ணே.
ஒரு கண்ணு மாடு, அப்படிதானே?
ஆமா.
கண்ணு மாடு, நல்ல ஒரு கருப்பு. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலக்கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
மாடு இனி என்ன மிஞ்சி ஒரு மாசம் இருக்கும்.
சரி, ஓகே. நல்லா கருங்காமல அமைஞ்சிருக்கு. கறவை எவ்வளவு இருக்குண்ணே?
கறவை ரெண்டு வேளை ஒரு 7 லிட்டர் இருக்கும்.
ரெண்டு நேரமும் 7 லிட்டர் பால் இருக்கும்.
ஆமா.
விலையில எவ்வளவு சொல்லுதியோ?
30 ரூபா சொல்லுது.
30 ரூபா சொல்லு. இதுவரை கேள்வி இருக்குண்ணே?
23 ரூபாய் கேட்காங்க.
எவ்வளவு ஃபைனல் விடலாம்?
ஒரு 28 ரூபா இருந்தா விட்டுறலாம்.
எந்த ஊர் வியாபாரம் நம்ம?
பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை. எப்ப நம்ம மாடு இருக்குமா?
அதை மாடு மாடு இருக்கு, எப்போ?
எப்போ நம்ம மாடு இருக்கும், அப்படிதானே? பாளையங்கோட்டையில எந்த இடம்?
பாளையங்கோட்டில்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஆமா.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கண்ணு பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. அதிர்ஷ்டம் தான் உங்களுக்கு.
ஆ.
மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குங்கய்யா?
ஒரு மூணாயிரத்து.
மூணாயிரத்து மாடா இருக்கும்.
ம்.
சரி, மாடு கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவியா?
7 லிட்டரு ஒரு நாள்.
7 லிட்டரு.
ம்.
சரி, மூன்றரை மூன்றரை சொல்லியிருக்கா. உங்க கணிப்பு எவ்வளவுயா இருக்கும்?
இது 7 வரும்.
7 வரும்.
ஆமா.
கன்ஃபார்ம் 7 வரும், அப்படிதானே? நம்ம தன்காட்டு மாடோ?
இங்க பக்கத்துல உள்ள மாடு.
ஓ, பக்கத்துல உள்ள மாடு தான். விலை எவ்வளவு சொன்னாவியா?
35 ரூபா.
35,000 சொன்னாவ. பாத்தனா எவ்வளவு மதிச்சிய?
32 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
எவ்வளவு?
32 வாங்கியிருக்கு.
32 தான் வாங்கிருக்கிய.
ஆமா.
சரி, ஓகே. விலை பரவாயில்ல, கூடுதல் நினைக்கலாம்.
அதுதான் விலை பரவாயில்ல.
ஃபேட் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. எந்த ஊர் போகுதுங்க?
பாருங்க, அரியநாயகபுரம் போகுது.
அரியநாயகபுரம் போகுது.
ம்.
சரி, நன்றி, நன்றிங்க.
வணக்கம் ஐயா.
கண்ணு மாடா, கைப்பால் மாடா?
கண்ணு மாடு.
கண்ணு மாடு. கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
கண்ணு காளைக்குட்டி.
கண்ணு காளைக்குட்டி. சரி, காரி மாடு மாடு, அப்படிதானே? மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்கும்?
மாடு மூணாயிரத்து மாடு.
மாடு மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு இருக்கு மாட்டுல?
ரெண்டு வேளையும் 9 லிட்டர் இருக்கு.
9 லிட்டர் பால் இருக்கு, அப்படிதானே? ஒரு 8க்கு தப்பு வராது.
பால் நம்மகிட்ட 9 இருக்கு.
9 இருக்கு.
அவங்ககிட்ட எவ்வளவு வந்து நமக்கு ஆமா.
அவங்க தீவனம் பொறுத்தா இருக்கு, அப்படிதானே? விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அது?
விலை 32 ரூபா சொல்லியாச்சு, 22 ரூபாய் கேட்காங்க.
22 ரூபாய்க்கு தான் கேட்காங்க. எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்?
25 ரூபா விட்டுறலாம்.
25 நாள் விட்டுறலாம். சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்?
சந்தை மாடு வாங்க ஆள் இல்ல.
மாடு வாங்க ஆள் எதனால அப்படி சொல்லுங்க? ஆளே வரலையோ?
பக்ரீத் முடிஞ்சிருக்கலாம், சந்தை இருக்கா இல்லன்னு தெரியாம நிறைய பேர் வரல.
ஓ, வரல, அப்படிதானே? மாடு வாங்க ஆள் இல்ல, மாடு கம்மி தான் வந்திருக்கு.
மாடு ரொம்ப வர.
குறைதான்.
நல்லா அருமையான ஒரு காரி மாடு கொண்டு வந்துருக்கீங்க. மாடை பச்சுங்க. மாடு எத்தனை ஆயிரத்து மாடு என்ன அதுனே?
2000 மாடு.
2000 மாடு, கண்ணு மாடு தான். கண்ணு என்ன கண்ணு?
காளைங்கண்ணு.
கண்ணு காளை கண்ணு. நீ சம்சாரியா வியாபாரியா?
சம்சாரி.
நீங்க சம்சாரி. எந்த இருந்து வரீங்கண்ணே?
ஸ்ரீவைகுண்டத்துல.
சிறுவைகுண்டத்துல இருந்து வரீங்க. மாட்டுல கறவை எவ்வளவு இருக்கும்ண்ணே?
பால் ஒரு 7 லிட்டர் இருக்கும்ண்ணே.
ஆ?
7 லிட்டர் இருக்கும்.
7 லிட்டர்.
3 இருக்கும்.
ஆ?
6.5 லிட்டர் தெளிவா இருக்கும்.
6 லிட்டர் தெளிவா இருக்கும். ஆறுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே? எவ்வளவு விலை சொல்லுங்க என்ன அதுனே?
30 ரூபா சொல்லுதேன்.
30 ரூபா சொல்லுதீங்க. இது வரை கேள்வி எவ்வளவு ஃபைனலா விடுவீங்க?
22 கேள்வி.
சரி, வரும்போது என்ன நினைச்சு வந்தீங்க? எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு வந்தீங்க?
25 ரூபா கொடுத்துடலாம்.
25 நாள் கொடுக்கலாம் நினைச்சு வந்தீங்க.
ஆமா.
சரி, இது கடைசியா ஃபைனல் கேள்வி எவ்வளவு இருக்கு?
22 தான் கேள்வி.
22 தான் கேள்வி இருக்கு. 4000க்கு தான் நிக்கு மாடு. சரி, ஓகே ஓகே. நல்லா இருக்கீங்களா? சரி, ஒரு கண்ணு மாடு.
ஆமா, கண்ணு மாடு.
தலையித்து மாடு போல இருக்குனது.
ஆமா, ரெண்டு பல்லையா?
ரெண்டே பல்லு தலையித்து மாடு.
ஆமா.
10 வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம், வச்சுக்கலாம்.
கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
காலங்கண்ணையா.
கண்ணு காளை கண்ணு. மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்?
மாடு இன்னும் ஒரு மாசம் ஆக போகுது.
ஒரு மாசம் ஆக போகுது அப்படிதானே?
ஆமா.
மாட்டுல பால் எவ்வளவு இருக்கு என்ன அது?
பால் 3.5 3.5 7 லிட்டர் இருக்கு.
3.5 3.5 7 லிட்டர் பால் இருக்கு. ஒரு ஆறுக்கு தப்பு வராது.
ஆமா. ஆ?
ஆறுக்கு தப்பு வராது.
ஆறு தப்பு.
குணம் எப்படி இருக்கு?
குணமா அருமையான குணம். காம்பத்தோட்டு பாருங்க, அதுவாட பூவா நிக்கும்.
பூவானுக்கு ஒண்ணுமே எத்த வைக்கலாம், ஒண்ணுமே செய்யாது, அப்படிதானே?
ஒண்ணும் செய்யாது.
சுழி எப்படி இருக்கு? சுழி
சொல்லி ஏற்பட்ட சொல்லிதான்.
ஏற்பட்ட சுழிதான், சுழியே இல்ல அப்படிதானே?
சுழியே இல்ல. ம்.
சரி, மாடு எவ்வளவு விலை சொல்றீங்க?
40 ரூபா சொன்னோம்யா.
40 ரூபா சொல்றீங்க.
ஆமா.
எவ்வளவுனா ஃபைனலா விட எது வரை கேள்வி இருக்கு?
கேள்வி 35 இருக்கு.
35 கேள்வி இருக்கு.
ஆமா.
எவ்வளவுனா ஃபைனலா விடுவிய?
37 விடுறோம்.
2000 தக்கத்துல மாடு ரிட்டர்ன் போகுது அப்படிதானே?
அவன் வீட்டுக்கு போகுது.
சந்தனிக்கு சரியில்லையோ? மாடு இடத்துல அப்படி இருந்து வரோம்.
மாடு விற்பனை இல்லை, சரியில்லை. அதான் வீட்டுக்கு அது தலை ரெண்டு வள்ளியா.
ரெண்டு பல்லு எல்லாம் பொருள் வச்சுக்கலாம்.
எல்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு வச்சுக்கலாம் அந்த மாட்டை.
ஆனா ரிட்டர்ன் யாரும் கேட்கல, வீட்டுக்கு கொண்டு போறியா?
ஆமா.
அந்த மாடை பத்தி சொல்லுங்க. அது கண்ணு மாடு, இது கண்ணு மாடு தான் அப்படிதானே?
ஆமா, கண்ணு மாடு தான்.
சரி, ஓகே. கண்ணு என்ன கண்ணுண்ணே?
ஆ, பொட்டை கண்ணு.
கண்ணு பெட்டை கண்ணு. அதிர்ஷ்டம் நம்மளுக்கு வாங்கிட்டு போறவங்களுக்கு.
ஆமா.
மாடு எத்தனை இது மாடா இருக்குண்ணே?
மாடு தலையீத்து மாடு தான்.
மாடு தலையித்து மாடு தான். பல்லு எப்படி என்ன அது?
ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டே பல்லு தான், இலை மாடு தான் அப்படிதானே?
ஆமா.
கறவை எவ்வளவு ஒண்ணு மாட்டுல?
கலவா 3.5 3.5 இருக்கு.
எவ்வளோண்ணே?
3.5 3.5 இருக்கு.
3.5 3.5 இருக்கு. ஒரு ஆறுக்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமா.
தூரில நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
தூரில நல்லா இருக்கு. எவ்வளவு விலை எவ்வளவு சொல்லுங்க என்ன அண்ணே?
42 ரூபா சொன்னேன்.
42,000 ரூபாய் சொல்றீங்க. இது வரை கேள்வி இருக்குண்ணே?
32 ரூபாய்க்கு கேட்காங்க.
32 வரைக்கும் கேள்வி. வேணா ஃபைனலா விடலாம் நினைச்சு வந்தீங்க.
ஒரு 37னா விட்டுறலாம்.
37லாம் விட்டலாம். அது வரை யாரும் கேட்கல அப்படிதானே?
கேட்கலாம்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
நாங்க கழுகுமலை.
கழுகுமலை.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? ஒரு மாடு நல்ல ஒரு அச்சப் கிராஸான மாடு கொண்டு வந்திருக்கீங்க.
ஹெச்எஃப் கிராஸ். ஆமா.
நெத்தில அழகான வெள்ளை கிளிக்கொம்பு அப்படிதானே?
ஆமா.
மாடு எத்தனை இது மாடா இருக்குண்ணே?
மாடு 2000.
மாடு 2000 மாடு. ஓகே. மாட்டை பால் எவ்வளவு இருக்கும் என்ன அதுனே?
பால் ஒரு 6 லிட்டர் வரும்.
6 லிட்டர் வரும். மாடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
மாடு கண்ணு மாடு, அந்த கண்ணு அந்த பக்கம்.
ஓ, கண்ணு மாடு தான். மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒரு 3 மாசம் இருக்கும்.
3 மாசம் இருக்கும்.
ம்.
சரி, ஓகே. ஒரு ஆறுக்கு தப்புறாதான்.
ஆமா, 6 தப்ப கன்று இருக்கு, 6 வரும்.
எவ்வளவு விலை சொல்லி என்ன அதுனே?
விலை 23 ரூபா மாடு கண்ணு. 23.
23 தான் சொல்லுது. இதுவரை கேள்வி இருக்குண்ணே?
ஆமா. இதெல்லாம் உள்ள அக்கா 20 ரூபாய்க்குள்ள ஆகிற டைம்.
20 ரூபாய்க்குள்ள கேட்காங்க.
ம்.
சரி, ஓகே ஓகே. 20.
வணக்கம். சொல்லுங்க.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம்.
நல்லா இருக்கீங்களா? மொத்தம் எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க?
நான் மூணு வாங்கியிருக்கேன்.
3 மாடு வாங்கிருக்கீங்க. எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
நாகர்கோவில்.
நார்வேல இருந்து வரீங்க. நார்வேல எந்த இடத்துல இருந்து வரீங்க?
நாகர்கோவில் வடசேரி.
வடசேரியில இருந்து வரீங்க. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது கண்ணு மாடா?
இது கண்ணு மாடு.
கண்ணு மாடு, காரி மாடு.
ஆமாம்.
எத்தனை ஈத்து மாடுங்கய்யா?
ரெண்டாம் பேரு.
ரெண்டாவது ஈத்து மாடு. மாட்டி ஜம்முன்னு இருக்க.
ஆமாம்.
கறவை எவ்வளவு சொல்லியிருக்காவையா?
அவ 10 இருக்குங்க.
10 இருக்குங்க சொல்லியிருக்காவா? எவ்வளவு இருக்குங்கய்யா?
இப்போ ரெண்டாயிரம் ஒரு 8 லிட்டர் பால் கிடைச்சா போதும் நினைக்காருங்க.
8 லிட்டர் பால் கண்டிப்பா இருக்கும்.
ஆமாம்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறியோ?
இது 39,000.
39,000 முடிச்சு வாங்கிட்டு போறியா அப்படிதானே?
ம். ஆமாம்.
அந்த மாடு சோள மாடு கொஞ்சம் கண்ணு மாடு தான்.
அது கண்ணு மாடு தான்.
கண்ணு மாடு தலைத்து மாடோ?
ஆமாம்.
30,000.
தலையீத்து மாடு. அது கறவை எவ்வளவு இருக்கு?
அது இப்போ இருக்கு ஒரு 4-3 இருக்கும்.
4-3 இருக்கும். எவ்வளவு எவ்வளவு சொல்லி எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
30,000 சரி.
எவ்வளவு?
30.
30,000 வாங்கிட்டு போறீங்க. இந்த மாடு போர் மாடு.
அது நமக்கு இல்லை.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நாங்கள் மானூர் பக்கம் கணர் வெட்டி
மானூர்ல இருந்து வாரீங்க. ரெண்டு கண்ணு அப்படிதானே? வளர்ப்புக்கு ஏத்தால உள்ள கண்ணு வாங்கிட்டு போறீங்க.
வாங்கிட்டு போகிறோம்.
எத்தனை மாசம் கண்ணா இருக்குமா இது?
இது வந்து ஒரு வருஷம் கண்ணுக்குட்டி இருக்கும்.
ஒரு வருஷம் கண்ணு ஊட்டியா இருக்கும் அப்படிதானே? சரி, ஓகே. எல்லாரும் மாடு வாங்கி வருமா, எதனால நீங்க கண்ணுட்டி வாங்குறீங்க? என்ன காரணம்ண்ணே?
கண்ணுக்குட்டி வாங்கி வளர்த்தா நமக்கு நம்ம கை பக்குவம் நல்லா இருக்கும், லாபம் கிடைக்கும்.
கை பக்கம் நல்லா இருக்கும், அதிக லாபம் கிடைக்கும். சரி, இந்த கண்ணுட்டி நம்ம வாங்கிட்டு போறோம். இது பருவத்துக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வரும்ண்ணே?
இது ஒரு 1.5 வருஷத்துல வந்து
1.5 வருஷத்துல கரெக்டா பருவத்துக்கு வந்துரும். சரி, ஓகே. என்ன விலை சொல்லி என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது 25 ரூபா சொல்லி 23 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறோம்.
23 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறீங்க. 11.5 கரையை உழுது ஒரு கண்ணுட்டி அப்படிதானே? சரி, ஓகே. இது மாடா வரும்போது என்ன ரேட்டுன்னு போகும்?
மாடை வரும்போது 40 ரூபா 30 ரூபாய்க்கு மேலே நல்லா இருக்கும்.
30 ரூபாய். தாய்மாலாம் நல்ல மாடுங்களா? நல்லா நல்ல வர்க்கத்துல தான் தெளிச்சு தான் வாங்கிட்டு போறீங்க. எப்போதுமே கண்ணுட்டி வாங்கி தான் வளர்ப்பீங்களா?
ஆமாம், கண்ணுக்குட்டி தான்
எப்போதுமே கண்ணுட்டி வாங்கி தான் வளர்ப்பீங்க. வரும்போது எத்தனை கண்ணுட்டி வாங்கணும்னு நினைச்சு வந்தியோ?
4 யூனிட் வாங்கணும்னு வந்தோம்.
4 வாங்கணும்னு நினைச்சியா, 2 தான் கிடைச்சிருக்கு.
இந்த சந்தை கொஞ்சம் கிராய்க்கா விலை.
விலை கொஞ்சம் அதிகமா இருக்கனால இதை வாங்கிட்டு போறீங்க. போனோன்னு கிருமி மருந்து எல்லாம் கொடுப்பீங்களா, கொடுக்க முடியல?
அதெல்லாம் கிளீனாக.
அதெல்லாம் கரெக்டா கொடுத்துருவீங்க அப்படிதானே? என்ன ஏற கொடுப்பீங்கண்ணே?
அதுக்கு புல்லு தவிடு புண்ணாக்கு.
இதெல்லாம் கொடுத்துருவீங்க. நாட்டு மாடு கிராஸ் அப்படிதானே அந்த மாடு?
நாடு கிராஸ்.
நாட்டு மாடு கிராஸ். மாடு எத்தனை ஈத்து மாடா இருக்குண்ணே?
ஆமா, இது நாலாவது.
4வது ஈத்து மாடா இருக்கும்.
ஆமா, இளங்குட்டி மாடு 10 நாள் குட்டி போட்டு 10 நாள் காளைக்குட்டி.
கண்ணு மாடு அப்படிதானே? இளங்கண்ணு மாடுதான். கண்ணு என்ன கண்ணுங்கண்ணே? காளைக்குட்டி. சரி, அதனால சிம்லாம் நல்லா இருக்காது. காங்கமலை சேர்ந்துருக்கு போல.
ஆமா ஆமா, காங்க கிராஸ்.
சரி, ஓகே. கறவை எவ்வளவு சொல்லியிருக்கான மாட்டல?
3 3 4 3.5.
4 3.5 7 லிட்டர் பால் கிட்ட சொல்லியிருக்காவ.
ஆமா சொல்லிக்காங்க.
ஒரு 6க்கு தப்பு வராது அப்படிதானே?
இதை போறேன் இதை போறேன்.
விலையில எவ்வளவு சொன்னா அவனே?
25.
25,000 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு ஃபைனலா முடிக்கலாம்?
இது இல்லை மாடு எல்லாம் வாங்கி.
சைஸ் நல்ல மாடு. மாடு ஈத்து மாடா தானே இருக்கும்?
அவன் 4 இது எனக்கு.
எத்தனை ஈத்து மாடா இருக்கும்?
ஆமா ஆமா, 4 4.
எத்தனை ஈத்து இருக்குன்னு நினைக்க? 4 ஈத்து இருக்கும் அப்படிதானே? சரி, ஓகே. ஃபைனல் எவ்வளவு முடிச்ச மாடு?
நாங்க இப்ப 23 வாங்கிக்கோ.
23 வாங்கிருக்கீங்க. எத்த வைக்க வச்சேமா அப்படி என்ன அது குழம்புல பாத்தீங்களா?
ஒண்ணு ஆ ஒண்ணு நல்லா அமைதியா இருக்கு, நல்லா இருக்கு.
சாதுவா தான் இருக்கு. சூரியன் நல்லா இருக்கா? அமைதியா இருக்கு. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது இப்போ சாலைபுரம் சாலைபுரம்.
சாலை புதூர் போகுது. ஓகேண்ணே. உண்மையான அச்சப் கண்ணுட்டி, நல்ல பிரீட் கண்ணுட்டி, பிறவி மொட்டை. சரிங்களா? இது வந்து வாங்கி கெட்டிருக்காங்க. இது வந்து வீட்டுக்கு தான் வளர்ப்புக்கு தான் வாங்கிட்டு போறாங்க. அருமையான அருமையான கண்ணுக்குட்டி. இந்த கண்ணுட்டி பார்த்தீங்கன்னா பார்க்க ரொம்பவே தோரணையா இருக்கு. இந்த கண்ணுட்டி நம்ம வந்து வாங்கிட்டு போறோம் பார்த்தீங்கன்னா இது கரெக்டா பருவத்தில் உள்ள கண்ணுட்டி, பருவ கண்ணுட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு கொண்டு போனாலே இந்த கண்ணுட்டி நம்ம சென ஊசி போடலாம். சென ஊசி போட்டு நம்ம கண்ணுட்டி நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நல்லா அருமையான நல்லா ரோஸ் காம்புல அமைஞ்சிருக்கு. காம்புலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ் காம்பு. இந்த கண்ணுட்டி ஒரு 2 வருஷம் கண்ணுட்டியாக தான் இருக்கும். 1.5 வருஷம் 2 வருஷம் கண்ணுட்டி நல்லா சூப்பராக வளர்த்துருக்காங்க. சரிங்களா? அப்படி இப்படி கண்ணுட்டி நம்மளாம் கிட்டத்தட்ட ஒரு 10 கண்ணுட்டி வாங்கி சேர்த்து நம்ம வளர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தோட்டம் இருக்கு அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான லாபங்கள் நம்மளால எடுக்க முடியும். நல்ல கண்ணுட்டி, நல்ல பிரீட் கண்ணுட்டி, பிறவி மொட்டை. சரிங்களா?
ஐயா வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சூப்பர்.
சூப்பர். நல்ல ஒரு அச்சப்பிராசன மாடு வச்சிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா.
கைப்பால் மாடா கண்ணு மாடா?
கைப்பால் கைப்பால்.
கைப்பால் மாடு நல்ல பட்டன் காம்புல அமைஞ்சிருக்கு.
ஆமா.
கறவை எவ்வளவு இருக்கும் என்ன அதுங்க?
தரவு 3 இருக்கும்.
3 இருக்கும் அப்படிதானே?
ஒரு 5க்கு தப்பு வராது.
ஆமா ஆமா.
5க்கு தப்பு வராது. எவ்வளவு விலை சொல்லுங்க? என்ன அதுங்க?
விலை 30 ரூபா சொன்னேன். 30 ரூபா சொன்னேன்.
30 எல்லாம் ஃபைனலாக விடலாம்.
ஒரு 27ன்னா வித்துருவேன்.
27 அவுத்துடலாம். அப்படிதானே? குணமா நல்லா இருக்கா?
Super super.
சுழி எப்படி இருக்கு?
ஒன்றும் இல்லை, அறகுறை இல்லை.
ஒன்னும் பிரச்சனை இல்லை. தன்காட்டு மாடு தானே?
ஆமா.
நம்ம எந்த ஊர் வியாபாரி?
ஆலங்குளம்.
ஆலங்குளம் வியாபாரி. சரி, ஓகேங்கிற இடத்துல அந்த சந்தை இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அந்த சந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிகமான மாடுகள் வரும். நாட்டு மாடா இருக்கட்டும், ஜெர்சி கிராஸ் மாடா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஹச்சப் கிராஸ் மாடா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா எருவு மாடு, எருமை காளை, எல்லா விதமான மாடுகள் இந்த சந்தைக்கு வரும். இந்த சந்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமான சந்தை, சரிங்களா? இந்த சந்தை எப்போ ஸ்டார்ட் ஆகும், எப்போ முடியும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இந்த சந்தை வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துல திங்கக்கிழமை இந்த சந்தை ஸ்டார்ட் ஆகும், சரிங்களா? திங்கக்கிழமை அதிகாலையில 4 மணிக்கு இந்த சந்தை ஸ்டார்ட் ஆகும். 4 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது சந்தை. மினிமம் பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு முடியும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா அந்த சந்தை கரெக்டாக ஒரு 9 மணி, 9:30 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும், சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 10 பால் மாடு அதிகமாக வரும். அதே மாதிரி காளை மாடுகள் அதிகமாக வரும். நம்ம காளை மாடு வாங்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து வாங்கிக்கலாம். அது வண்டி மாடாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு காளையாக இருக்கட்டும், எப்படினாலும் சரி தான் நம்ம வந்து பார்த்து வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரு மாடு, கிரு கிராஸான மாடு அப்படின்னு வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்போல்லாம் இதெல்லாம் ஒரிஜினல் கிரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சனை பிடிக்காம இந்த மாதிரி தான் விற்றுருப்பாங்க. கிரு மாடு பெரிய சைஸான மாடு, சரிங்களா? எப்படி மாடுனாலும் பார்த்து இங்க வந்து வாங்கிக்கலாம், சரிங்களா? சந்தை நல்ல பெரிய சந்தை தான், சரிங்களா? வாரந்தோறும் இந்த சந்தை நடைபெறுது. திங்க.